ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த இடைக்கால பட்ஜெட் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக, பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மேலும் மேலும் சலுகை அளிப்பதற்காக பட்ஜெட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பட்ஜெட்டில் எல்லாருமே எதிர்பார்த்தது தமிழ்நாட்டினுடைய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படும். குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ளம் சேதத்துக்கு, புயல் சேதத்துக்கு நிவாரண நிதி அறிவிப்பாங்க என்றெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் 37,000 கோடி ரூபா பணம் கொடுக்கணும், நிவாரண நிதி வேண்டும்னு கோரிக்கை வச்சுருந்தார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து நேரடியாக போய் வற்புறுத்தினாங்க. நான் 27ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து அறிவிச்சிருவேன் அப்படின்னு எல்லார்ட்டையும் வாக்குறுதி கொடுத்தாரு. 27ஆம் தேதியும் போச்சு, வெயிட் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பணம் வரல. சரி, நிதிநிலை அறிக்கையிலையாவது அறிவிப்பாங்கன்னு பார்த்தா இது வரைக்கும் அதுக்கான எந்த அறிவிப்பும் வரல. ஆகவே தமிழக மக்களை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய, தமிழக மக்களுக்கு பாதகமான, தமிழக மக்களுக்கு ஓரவஞ்சனை செய்யக்கூடிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இந்த பட்ஜெட் இருக்கிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன்.
இந்த குடிசை வீட்டுக்கெலாம் வந்துட்டு மேலே பேனலில் இது பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து அறிவிப்புகள் தான். இவங்க எப்பயுமே வந்து அறிவிக்கிற அறிவிப்பில் 10ல் 1 கூட செயல்படுறது கிடையாது. இப்போ கூட விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து கூடுதலான பணம் கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. என்ன செய்வாங்க? ஏற்கனவே 10 பேர் கொடுத்துருந்தா இப்போ 2 பேராக எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க. சும்மா இப்போ பேருக்கு வந்து தேர்தல் வருது, ஆகவே சில அறிவிப்புகளை வெளியிட வேணும்னு வெளியிட்டிருக்காங்களே தவிர மற்றபடி அதெல்லாம் மக்களுக்கு அடிப்படையில் போய் சேருகிற. இன்னும் சொல்ல போனால் நாட்டில் எல்லாரும் எதிர்பார்க்கிறது, இப்போ வந்து தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்குவான்னு பார்த்தா நிதி ஒதுக்கலை. இது மாதிரி ஒன்றுமே தமிழ்நாட்டு நிதி திட்டங்கள் எதுவுமே அதில் வரலையே. அப்படி இருக்கிற திட்டம், அது பட்ஜெட்டு யாருக்காக போடுறாங்க அந்த பட்ஜெட்டு? எனவே இது வந்து மக்களை கவருவதற்கு சில கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
விவசாயி.
அது ஒன்றும் அறிவிப்பாக இருக்குமே தவிர அமலுக்கு வரும்னு எனக்கு தோணலை.
ஐயா.
அதாவது இதெல்லாம் வந்து நாட்டில் ஒரு தேர்தல் நடக்க போகுதுங்கிற மாதிரியோ, அந்த தேர்தலில் மக்கள் எப்படி முறைப்படி ஓட்டு போடுவாங்கிற மாதிரிலாம் இல்லாமல் அவங்க சொல்கிறத பார்த்தா ஏதோ அவங்களே தேர்தலில் அறிவிச்சிட்டு, தேர்தல் நடத்தாமல் அறிவிச்சிட்டு ஆட்சிக்கு வந்துடுவாங்களோன்னு தான் தோணுது. அது இன்னும் சொல்ல போனால் இந்த இவிஎம் மிஷின் அந்த இதை மாற்றணும்னு எல்லாரும் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அவங்க தெளிவாக என்ன சொல்கிறாங்க, இவிஎம்லாம் மாற்ற முடியாது, ஏற்கனவே இருக்கிறதா தொடருவோங்கிறாங்க. அந்த விவிபேட் இது பற்றி சோதிக்கிற அந்த இதை வந்து 100% அமல்படுத்துங்கன்னு சொல்கிறோம். அதை ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க? ஆகவே இந்த இவிஎம்மையாவது பயன்படுத்தி அப்புறம் இருக்கிறதே இருக்கார் ராமரை கொண்டு வந்து வீதிக்கு வீதி ஓட்டு கேட்க வச்சு இப்படியெல்லாம் அவங்க எப்படியா பிடிக்கும்னு நினைக்கிறாங்க. ஆகவே அவங்க இப்படி அறிவிச்சிருக்கிறதுங்கிறது இந்த நாட்டினுடைய ஜனநாயக தேர்தல் மீதே ஒரு சந்தேகத்தை எழுப்புதுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.